அண்ணா வணக்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபது தோஸ்து அஞ்சு போல்டுண்ணா, ரெண்டு ஓனர்ண்ணா, பேப்பர் சரண்டர்ண்ணா, எஃப்சி பதினஞ்சு மாதம் வரும், இன்சூரன்ஸ் பத்து மாதம்ண்ணா. பேக் டயர் ஒரு முக்கால் பட்டுன்னு வரும், ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் கம்மியாக தாண்ணா வரும். யாருன்னா தேவைப்பட்டால் கூப்பிடுங்கண்ணா. வண்டியோட விலை ஆறு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறேன். ஆறு ரூபாய் உடச்சி ஒரு அஞ்சு பத்து அனுசரித்து கிடைக்குண்ணா. பார்ட்டிக்கு தானே ஆகும். யாருன்னா பார்ட்டி இருந்தால் கூப்பிடுனாங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபது தோஸ்து அஞ்சு போல்டுண்ணா, ரெண்டு ஓனர்ண்ணா, பேப்பர் சரண்டர்ண்ணா, எஃப்சி பதினஞ்சு மாதம் வரும், இன்சூரன்ஸ் பத்து மாதம்ண்ணா. பேக் டயர் ஒரு முக்கால் பட்டுன்னு வரும், ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் கம்மியாக தாண்ணா வரும். யாருன்னா தேவைப்பட்டால் கூப்பிடுங்கண்ணா. வண்டியோட விலை ஆறு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறேன். ஆறு ரூபாய் உடச்சி ஒரு அஞ்சு பத்து அனுசரித்து கிடைக்குண்ணா. பார்ட்டிக்கு தானே ஆகும். யாருன்னா பார்ட்டி இருந்தால் கூப்பிடுனாங்கண்ணா.